வந்தாரே பாப்பார் ஐயர் வந்தாரே. ஓ பட்ட பட்ட ராமன் சாத்தி பாப்பார் ஐயர் தோன்றினார். ஓர் ஐயர் வந்தாரே பாப்பார் ஐயர் வந்தாரே. அரையா ரணகளத்தில் ஐயா அரசே, நீங்க தான் கர்ண மகாராஜாவா?
கற்பகத்து மேல் இருப்பவன் நான் தான் சுவாமி கர்ணன். வந்தவர் யார் என்று என்னால் நிமிர்ந்து பார்த்து பேசுறது கூட சக்தி இல்லை.
அப்படியா?
ரொம்பவும் களைப்பா இருக்கு.
சரி,
யாரும் நிமிர்ந்து பார்த்து பேசுறது கூட சக்தி இல்லை சுவாமி.
நிமிர்ந்து பார்த்து பேசுவதற்கு கூட சக்தி இல்லைன்னு சொல்றீங்களா?
ரொம்ப களைப்பா இருக்கு
சரி, நான் உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்றேன். உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குனாச்சும் அன்னதானம் செஞ்சிருக்கீங்களா?
சுவாமி.
ம்
ஒரு நாள் ஒரு பழங்கள் வந்து என்னிடத்தில் அன்னதானம் கட்டுச்சு.
சரி.
ஐயா, என்கிட்ட அன்னதானம் செய்வதற்கு ஆள் இல்லை. எல்லா தர்மமும் செய்யற அன்னதானம் செய்வதற்கு ஆள் இல்லை. அன்னதானம் போடுறதுனாலும் போடுற வீட்டை காட்டினேன். அதோ பார்த்தியா ஓலை குடிசை இருக்கு. அங்கே விதுர மகாராஜன் வரையிலுக்கு இல்லா இல்லைங்காம கூலமிர்தம் படைப்பார்.
சரி.
அங்கே போய் அன்னதானம் வயிறாறு புசிக்கலாம் என்று அந்த ஓலை குடிசையே விரல் நீட்டி சொன்னேன். எந்த
அதாவது எந்த விரல் நீட்டி சொன்னீங்க?
இந்த ஆள் காட்டி வரல.
அந்த ஆள் காட்டி விரலா? இந்த ஆள் காட்டி விரல வாயில வைங்க, உமிழ்நீர் சுரக்கும். அந்த நீரை குடிங்க, உங்களுடைய கலப்பு தீரும்.
ஆகட்டும்.
கலப்பு தீர்ந்ததா?
இருந்தது.
ம்
ஐயா பார்த்தா வயதில் முதிர்ந்தவர், வயோதி
ஆமா, வயோதிகன் ஏழை பிராமணன்.
பிராமணன்.
ஆமா,
இவ்வளவு வயதான காலத்தில் அங்கு தேசத்தில் வந்தா கூட உன் பிள்ளை பிள்ளை தலைமுறைக்கு வச்சு எத்தனை நாள் மோயாம கொடுத்துருப்பேன். ரணகலத்தில் ரத்தமயமா இருக்கேன். என்ன சுவாமி இருக்கு?
கர்ண மகாராஜரே, வயதான பிராமணன், நான் சொத்து சுகம் வாங்கிட்டு போய் நான் என்ன பண்ண போறேன்? என் வாழ்க்கையில நான் நன்மை செஞ்சனா தீமை செஞ்சனா தெரியல. ஒரு கால் நான் இறந்த பிறகு நான் சொர்க்கம் போகணும், என்னுடைய ஜீவாத்மா சொர்க்கம் போகணும். உன்னுகிட்ட தான தர்மம் செஞ்ச தர்ம தேவதை குடியிருக்கிறா. உன்கிட்ட இருக்கிற தானத்தை தர்ம தேவதையை பெற்றுக்கொண்டா நான் என் உயிரானது சொர்க்கம் போயிருமில்ல. அதுக்கு எனக்கு உன்னுடைய தர்மத்தை எனக்கு தார வார்த்து கொடுக்கணும்.
அட நான் இவ்வளவு வயதான கால திரைவத்தை கொட்டி இப்படி பொட்டாட்டி கட்டி பிள்ளைய பக்க போறேன். ஏதோ அந்தி காலமானா நானும் நான்காம் பதவி போய் சேரணும்.
சேரணும்.
என் தர்மத்தை உனக்கு தாரவார்த்தை கொடுத்தா நான் பதவி போய் சேருவேன்.
நான் நான்காம் பதவி போய் சேர்ந்துக்குவேன்.
அதுக்கோசரம் தான் வந்தீங்களா சுவாமி?
ஆமா.
அப்படிதான் என் தர்மத்தை உனக்கு தாரவார்த்தை கொடுத்தாலும் எள்ளு வேணும், ஒரு பணம் வேணும், ஜலமும் மூன்று இருந்தாதான் பிறருக்கு நான் தாரவார்த்தை கொடுத்தா அந்த தர்மம் அன்னவருக்கு போய் சேரும்.
அப்படியா? இது கூட தெரியல. நான் வர வழியில ஒரு களத்துல எள்ளு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஐயர் போறார, போய் எள்ளு இருந்தாங்க என்னங்க ஐயர்னு சொல்லி எள்ளு கொஞ்சம் கொடுத்தாங்க. வர வழியில ஒரு வீட்டுக்கு புண்ணிய அர்ச்சனைக்கு போயிருந்தேன்.
சரி,
பணம் ஒரு பணம் கொடுத்தாங்க. ஒரு பணமும் எள்ளு இருக்குது,
ஜலம் வேணுமே.
ஜலம் வேணுமே. சரி, இந்த ரணகலத்துல எங்க ஜலத்துக்கு போறது? உன்னுடைய உடம்பிலே அம்புகள் நிறைய தைத்திருக்குது. உன்னுடைய உதிரத்தை அள்ளி ரத்தத்தை எனக்கு ஜலமா விட்டு உன் தர்மத்தை எனக்கு கொடுத்துரு, நான் பெற்றுக்கிறேன்.
ஐயா, நீ பிராமணர், நான் சத்திரியன். பிராமணர் கையில போய் உதரத்தை போய் ஜலமாக தாரவாத்து கொடுத்தா ஏற்றுக்கொள்ளுமா? எங்க
அரசே, நீ தர்மம் மட்டுமே செஞ்சாலு உன்கிட்ட தர்மம் நிறைய இருக்குது. உன் ரத்தத்தை வாங்கினா அது உதரமா சேராது, அது ஜலமா சேர்ந்துக்கும். ஒண்ணும் தப்பு இல்ல.
இந்த புண்ணியமானுடைய திரேகத்துல இருந்து வர உதரம் ஜலமா ஏற்றுக்கொள்வீரா?
ஆமா, ஏற்றுக்கொள்வேன்.
சரி சரி, உனக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான்.
சரி,
திரேகத்துல ரோமத்துக்கு ஒரு ஆஸ்தர் இருக்கு, ஏதாயிலும் ஒண்ணு பார்த்து புடுங்க.
அப்படியா? அட்டா, முதுவே பூரா ஆஸ்திரமாகுது. இந்த அர்ஜுனன் போட்டதே போட்டான். இந்த அஞ்சரை ஆஸ்திரத்தை எந்த இடத்துல போட்டுக்கிறான்னு சொல்லியிருந்தா கரெக்டா எடுத்திருப்பேன். பூரம் அஸ்திரத்துல எங்க இருந்துப்பா எடுக்கிறது? ஆஞ்சநேய அஸ்திரம். இந்தாருங்கள்.
ம், இப்ப தாரவாத்து கொடுக்குற வாங்கிக்கங்க
ஆமா. ம்,
ஐயா.
அரசே,
ஆகாத எந்த தம்பி யாரு?
யாரு?
தர்மராஜன்.
தர்மராஜன்.
ஆகாத என் தம்பி தர்மனுக்கு அஸ்தினாபுரத்தை தந்தே.
ஓ,
என்ன நம்பிய துரியனுக்கு இப்பரணகாலத்தில் உயிரை விட போறே.
சரி.
என்ன நோக்கிய பொன்னுருவிக்கு நுண்ணறிவு புத்திரனை தந்தே.
நான் ஆக்கிய பொருள் எல்லாம் ஐயனே உனக்கு தேயமா தந்தே. சாமி,
கர்ணா,
ஆகாத தம்பி யாரு? என் தம்பி தர்மராஜன்.
யாரு? தம்பி தர்மராஜன்.
இவ்வளவு காலம் ஒதுக்கி வச்சிருந்தேன். நான் உயிரோட இருந்தா எதிர்காலத்துல தர்மராஜ் அஸ்தினாபுரத்தை ஆள மாட்டார். நான் அவனையும் சும்மா விடல. ஒதுக்கி வச்சிருந்த தம்பியும் நான் சும்மா விடல.
சும்மா விடல,
ஆகாத தம்பிக்கு அஸ்தினாபுரத்தை தந்துட்டேன்.
அஸ்தினாபுரத்தை தந்துட்டீங்க.
என்னை நம்பிட்டு இருந்தான் துரியோதனன். நம்பிய துரியனுக்கு அவனையும் நான் சும்மா விடல.
சும்மா விடல,
அவனுக்காக இந்த ரணகளத்தில் நான் உயிரை விட போறேன். என்னை ஈனச்சாதி இழிகொடுத்து அந்த சாதி தேர்ப்பாக நோக்கி கொண்டே இருந்தாய் என் தேவி பொன்னுருவி.
பொன்னுருவி.
அவளை நோக்கி நம்மளை ஏசி பேசிக்கொண்டே இருந்தாள் பொன்னுருவி. அவளையுமே நான் சும்மா விட்டேன். அவளுக்கு ஒரு நுண்ணறிவுள்ள ஒரு பிள்ளை கொடுத்துட்டேன்.
ஒரு பையனை. சரி
சாமி, ரணகலத்துல உயிர் போகும் தருவாயில் நீ வந்த ஒன்னிமா நான் சும்மா விட்டேன். நான் செஞ்ச தர்மத்தை தாரவாத்து கொடுக்கிறேன்.
சரி, அப்படியாகட்டும், பெற்றுக்கொண்டேன்.
இந்த வாங்கிக்க
சரி,
ஐயா. என் திரேகத்திலிருந்து பிடுங்க நீங்க அந்த ஆசத்தை கொடுங்க பார்க்கலாம்.
ஆமா, இந்த ஆஸ்திரமா? சரி, இந்தா.
ஆந்திரிக வானம்.
ஆமா,
இந்த ஆசிரத்தோடைய மகிமை நாலே நாலு பேத்துக்கு தான் தெரியும்.
நாலு பேத்துக்கு தான் தெரியுமா? யார் யார் இந்த நாலு பேரு?
ஏகலைங்கப்பட்ட வேடை
ஏகலையன்னு சொல்லக்கூடிய வேடவை,
துரோணாச்சாரியார் ஒருவர்,
குரு துரோணாச்சாரியார்,
கண்ணன் ஒருவர்,
கண்ணன் ஒருவன்,
அர்ஜுனன் ஒருவர்.
அர்ஜுன ஒருத்தன்.
நான்கு பேர்த்துக்கு மட்டும் தெரியும்.
ஆம், ஓ,
அந்த நான்கு பேர்த்துல துரோணாச்சாரியார் ஏகலவனோட கட்ட விரல வாங்கி அதே நோயாப்பட்டு சிறு வயதிலேயே மடிஞ்சிட்டார்.
ஏகலையுமே செத்துட்டான்.
ஏகலை செத்துட்டான். ஆனா துரோணாச்சாரியாருக்கு தெரியும். அவர் பதினாறாவது நாள் நேற்றைய தினம் மறைஞ்சு போயிட்டார்.
துரோணரும் அடிஞ்சிட்டார்.
அவரும் இல்லை.
சரி,
இந்த ஆட்டத்துடைய மகிமை தெரிஞ்சு ரெண்டே பேரு.
யாரு?
அர்ஜுனன் சபதம் வச்சுட்டு வளம்பானான். டேய் டேய் இலை உலத்தான் இணைச்சாதி விட்டு போன நாயத்தனை எடுத்து எடுத்து ஓதி கொடுத்தவன் நீ தானே துரியனுக்கு. அதனால நாளை ரணகலத்தில் ரோமத்துக்கு ஒரு ஆஸ்திரம், தைத்து மற்றொன்று ஆஞ்சநேயன் மாத்திரம் உயிர் வதைக்கவில்லை என்றார். என் பெயரை அர்ஜுனன் என்று சபதம் வச்சான்.
சரி,
அதே ஒரு உயிர் நாடி ஆஸ்திரத்தை பார்த்து புடுங்கிருக்கிறீங்கன்னா நீ பிராமணன் அல்ல.
இல்லை,
இருப்பவர் ரெண்டு பேர் தான், அர்ஜுனன் ஒருவன், ஆயன் ஒருவன். அதே உயிர் நாடி ஆஸ்திரத்தை நீ பிடுங்கி இருப்பதா இருந்தா சாமி நீ பிராமணனே அல்ல.
நான் யார் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறாயா?
ஆமா, உன் சுயரூபத்தை மாமா காட்டு மாமா.
அப்படியா? வருகிறேன்.
சுவாமி என் பெருமை என் மாயவாரே,
கர்ணா,
எனக்கு தாய் வேறு ஒரு பிள்ளை வேறு, என்னை ஒரு புறம மாமா ஒதுக்கி வைத்து நான் தாய் வைத்துட்டு ஜனனமாகி தாய் வேறு பிள்ளை வேற என்னை ஒரு புறமா பிரிக்கி வச்ச. இன்னைக்காக உன் சுயரூபத்தை பார்க்கறேன், சுயரூபத்தை காட்டும் பாப்பா.
கர்ணா, உயிர் போகும் தருவாயில் இருக்கிறாய். செய்த தான தர்மத்தை எல்லாம் தாரவாத்து தந்து விட்டாய். கண் திறந்து பார், இதோ நான்கு கரங்களுடன் மகாவிஷ்ணு ரூபத்திலேயே உனக்கு காட்சியளிக்கிறேன். இதோ கண் திறந்து பார்.
மாமா
கர்ணா.
நான்கு கரத்துடனே காட்சியளிக்கின்றார்.
ஆமா
சுவரோ சுயரூபத்தை எனக்கு கண்ணால் பார்க்க முடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு.
ஆமா,
எனக்கு மூன்று வரத்தை கொடுப்பியா?
மூன்று வரமா?
ஆமா
சரி கேள்.
மாமா, என் உயிர் பிரிஞ்சா என் மேல இருந்த களங்கமெல்லாம் போகணும்.
போகணும்.
ம்
சரி
களங்கமெல்லாம் போய் கர்ணன் ஊர் உலகத்துக்கு இவ்வளவு சத்தியம்தான்னு என் தம்பி மாதிரி என் தாய் எல்லாம் என் மேல வா அடைத்து புரண்டு அழுகணும்.
சரி,
அது முதல் வரம்.
முதல் வரம்.
ஏன் உடலை விட்டு உயிர் போன உடனே உன் செவந்த கண்ணால கண்ணீரால எனக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிடு.
சரி.
செத்த உடனே என் உயிர் பேதமானது நரகத்துக்கு போகக்கூடாது. சாலோக சமீப சருவ சவிச்சாண்டி கூடிய நான்காம் பதவி மூன்று வரமும் எனக்கு வேணுமா?
கர்ணா, நீ கேட்ட இரண்டு வரங்களை தந்து விடுகிறேன். இந்த மூன்றாவது கேட்டு அல்லவா உன்னுடைய உயிரானது நான்காம் பதவி சேர வேண்டும் என்று. அது மட்டும் பாவாதப்பா.
என்ன தவறு?
நீ எல்லா தர்மங்களையும் செய்தாய், ஆனா அன்னதானத்தை செய்யல. எப்படி எல்லா தானத்தையும் செஞ்ச, அன்னதானத்தை செய்யல. அடுத்த ஜென்மம் ஒன்று எடுத்து நீ சிறுதுண்ட பத்தனாகவும் உன் மனைவி யாரு வெங்காட்டு நகையாகவும் உன் மகன் பொன்னுரு வெங்காட்டு நகையாகவும் உன் மகன் சீராளனாகவும் பிறந்து அன்ன கொடி கட்டி ஆராய் அன்ன கொடி கட்டி ஆராய்ச்சி மணியடித்து வருவர்களுக்கு அனைவற்று பேர்களுக்கும் அன்னச்சத்திரம் வைத்து உணவளியுங்கள்.
பொன்னுரி வெங்காட்டு நங்கையாகும்
அன்னதானம் செஞ்சீங்களா உனக்கு நான்காம் பதவி கிடைக்கும். இப்ப ஜென்மத்துல கிடைக்காது.
ஜென்மத்தில் கிடையாத தானத்தில் சேர்ந்து முப்பத்தி ரெண்டு அன்னதானம் அதுலயும் சிறந்தது அன்னதானம்.
ஆமா, அன்னதானம்
அன்னதானம் குறைவானதெல்லாம் இந்த பிறவியில் கிடையாதா?
இப்பிரிவில் கிடையாது.
சரி மாமா, அடுத்த பிறவியில் கிடைச்சாலும் பரவாயில்ல, நீ எனக்கு மோட்சத்தை கொடுங்க.
சரி, சரி, அப்படி ஆகட்டும்.
ஆனா ஆனா கர்ணன் கண்ணனிடத்தில் மோட்சத்தை வாங்கினார். அந்த இடத்தில் தேவதேவர்கள் சுரு முப்பத்தி முக்கோடி நாற்பத்தி எண்ணாறு ரிஷிமார்கள் கர்ணனுடைய பெருமை பற்றி அந்த இடத்துலேருந்தே பேசினார்கள். என்னடா பூலோகத்துல அர்ஜுனன் காடடியிலே அமர்ந்து ஆயிரம் ரதம் ஓட்டினார். அவருடைய சுயரூபத்தை யாரும் பார்க்கல.
பார்க்கல.
பூலோகத்துல கர்ணன் நான்கு கரத்தினுடைய விஷ்ணு உருவத்துல பகவானுடைய சுயரூபத்தை பார்த்தவன் பூலோகத்துல சாச்சா என்பெருமானுடைய சுயரூபத்திலே மோட்ச பதவி அடைந்த கர்ணனே சிறந்தவன்டா பூலோகத்துல அப்படின்னு தேவதேவர்களும் அந்த மார்க்கமாக கர்ணன் வாழ்க வாழ்க என்று புஷ்பமாரி பொழிந்தார்கள்.
ஆமா.
அந்த புஷ்பத்தின் வழியாக கர்ணனுடைய ஆவி ரணகலத்திலே பிறந்தது.